யாத்திராகமும் ஆறாம் அதிகாரம் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நான் பார்வனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய் பலத்த கையை கண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார் மேலும் தேவன் மோசையை நோக்கி நான் எகோவா சர்வ வல்லமை உள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆப்ரஹாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன் ஆனாலும் எஹோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை அவர்கள் பரதேசிகளாய் தங்கின தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோடு என் உடன்படிக்கையையும் ஏற்படுத்தியிருக்கிறேன் எகிப்தியர் அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி நானே கர்த்தர் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கி கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்துக்கொண்டு கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் நான் கர்த்தர் என்று அவர்களுக்கு சொல் என்றார் இந்த பிரகாரமாக மோசை இஸ்ரேவேல் புத்திரருக்கு சொன்னார் அவர்களோ மனமடிவினாலும் கொடுமையான வேலையினாலும் மோசைக்கு செவி போனார்கள் பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வை போய் அவன் தன் தேசத்திலிருந்து இசரவேல் புத்திரரை போகவிடும்படி அவனோடே பேசு என்றார் மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று இஸ்ரவேல் புத்திரரே எனக்கு செவி கொடுக்கவில்லை பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் நான் விருத்த சிதனமில்லாத உதடுகள் உள்ளவன் என்றான் கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு போகும்படிக்கு அவர்களை இஸ்ரவேல் புத்திரரிடத்துக்கும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்துக்கும் கட்டளை கொடுத்து அனுப்பினார் அவர்களுடைய பிதாக்கள் வீட்டாரின் தலைவர் யார் என்றால் இஸ்ரேவேலுக்கு முதல் பிறந்தவனாகிய ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பல்லு எஸ்ரோன் கர்மி இவர்கள் ரூபனுடைய வம்சங்களின் தலைவர் சிமியோனின் குமாரர் யமுவேல் யாமின் ஓஹாத் யாகின் சோஹார் கானானிய ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல் சிமியனுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே உற்பத்தி கிரமப்படி பிறந்த லீவியின் குமாரருடைய நாமங்களாவன கெர்சோன் கோஹாத் மெராரி என்பவைகள் லேவி நூற்று முப்பத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தார் அவரவர் வம்சங்களின்படி பிறந்த கெர்சோனின் குமாரர் லிப்னி சிமேயி என்பவர்கள் கோஹாத்தின் குமாரர் அம்ராம் இட்சேயா எப்ரோன் ஊசியல் என்பவர்கள் கோஹாத் நூற்று முப்பத்தி மூன்று வருஷம் உயிரோடு இருந்தார் மெராரியின் குமாரர் மகேலி மூசி என்பவர்கள் அவரவர் சன்னதியின்படி லேவினுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே அம்ராம் தன் அத்தையாகிய யோகபேத்தை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு ஆரோனையும் மூசையையும் பெற்றாள் அம்ராம் நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தான் இத்சேயாரின் குமாரர் கோராகு நெப்பே சித்ரி என்பவர்கள் ஊசியலின் குமாரர் மீசவேல் எல்சாபான் சித்ரி என்பவர்கள் ஆருண் அமினதாபின் குமாரத்தையும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாலை விவாகம் பண்ணினான் இவள் அவனுக்கு நாதாபையும் அபியூவையும் இளையாசாரையும் இத்தாமரையும் பெற்றாள் கோராகின் குமாரர் ஆசிர் எல்கானா அபியாசாப் என்பவர்கள் கோராகிரின் வம்சத் தலைவர் இவர்களே ஆருனின் குமாரனாகிய இளையசார் பூத்தியலுடைய குமார்த்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு பிணைகாசை பெற்றாள் அவரவர் வம்சங்களின்படி லேவியருடைய பிதாக்களாகிய தலைவர் இவர்களே இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு கர்த்தரால் கட்டளை பெற்ற ஆரோனும் மூசையும் இவர்களே இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடே பேசின மோசையும் ஆரோனும் இவர்களே கர்த்தர் எகிப்து தேசத்திலே மோசையோட பேசின நாளில் கர்த்தர் மோசையை நோக்கி நானே கர்த்தர் நான் சொல்லுகிறவைகளை எல்லாம் நீ ஏத்து ராஜாவாகிய பார்வோனுக்குச் சொல் என்று சொன்னபோது மோசி கர்த்துடைய சன்னிதானத்தில் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன் பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் என்றான்